வணக்கம் மக்களே, பாருங்க, சாயங்காலம் விரிஞ்சு காலையில் வாடக்கூடியது. இப்போ விரிஞ்சிருக்கா, காலையில் வரும்போது வாடி நிற்கும். பாருங்க, நித்திய மல்லியும் எல்லாம் விரிஞ்சாச்சு. கொத்தாட்டு எப்படி விரிஞ்சு நிற்கி பத்தியாளா? மஞ்சள் பாருங்க, இந்தி மந்தாரம் 4 மணி. இன்னைக்கு வெள்ளையும் மஞ்சையும் இந்த கலரும் தான் பார்த்துருங்க. வாடாமல்லி கலரெல்லாம் இன்னைக்கு விரியலை. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையாட்டு மூணு கலரில் பூ பூத்துருக்கு. வணக்கம்.